பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் YouTube சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி. யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே அந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்னைக்கு நான் வந்து கேரளா மாவட்டத்தில் தான் இருக்கேன். கேரளாவில் நம்ம செங்கோட்டையிலேருந்து திருவாண்டம் போகிற வழியில் நன்னியோடு அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்கேன். இது ஃபாரஸ்ட்டு. ஸோ ஆல்ரெடி போன பதிலே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இங்கே வந்து மலைவாழ் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற இடம். ஸோ நம்ம கூட வந்துட்டு நாட்டு வைத்திய ரிசர்ச் சென்டருடைய president sir doctor Sajin sir இருக்கார். ஆ ஆ நமஸ்காரம் சார்.
നമസ്കാരം.
நமஸ்காரம். அவர்கிட்ட வந்து இந்த வாதத்தை பற்றி எத்தனை வகையான வாதங்கள் இருக்குது, ஸோ அதுக்கு எந்த மாதிரியான மருந்துகள் கொடுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம அவர்கிட்ட அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நமஸ்காரம் சார், எப்படி இருக்கீங்க?
നമസ്തേ. നന്നാ இருக்கு.
நல்லா இருக்கேன். Okay sir. Sir, இந்த வாதத்தை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அதுவும் இல்லாமல் ஒரு ஆடியோ ஒன்று கேட்டிருந்தேன், ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க.
അതെ അതെ അതെ
அவங்க வந்துட்டு அந்த ஆடியோவில் என்ன சொன்னாங்கன்னா, ஸோ எவ்வளவோ இடங்கள்ல போய் அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்து அந்த வாதன்ற அந்த விஷயம் வந்து சரியாகலை. அதுக்கப்புறம் நம்ம ஸோ அதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகாவீரகந்தி மாத்திரை வந்து எடுத்ததுக்கப்புறம் அந்த வாதத்துலேருந்து சரியாகி இப்போ வந்து நார்மலாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க.
അതെ അതെ അതെ
ஸோ அதை பற்றி கேட்கறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ அந்த வாதத்தில் வந்து எத்தனை வகையான வாதங்கள் இருக்குது?
എൺപത്തിനാല് വിധ വിധமான വാദം இருக்கு.
ம் ம் ம்
വാദത്ത് பெரிய மருந்தாണ് മഹാവീരഗന്ധി മാത്രം.
ம் இது Okay okay.
Agastyar
ம்
മാത്ര നിദാനത്തിൽ ഇരിക്കുന്ന ഒരു മുറയാണ്
ம் ம்
വീരഗന്ധി മാത്ര. വീരഗന്ധി മാത്ര വാദத்துக்கு മാത്രമല്ല, യൂറിക് ആസിഡ്, ചർമ്മരോഗങ്ങൾ, പതിനെട്ട് വിധமான കുഷ്ഠങ്ങൾ, സോറിയോസിസ് എല്ലാം മികപ്പെരിയ ഒരു മാത്രയാണ് ഈ മഹാവീരഗന്ധി മാത്ര.
ம் ஓகே ஓகே. ம் ஓகே. ஓ, இது எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மாத்திரை, நல்ல செயல்.
എല്ലാ എല്ലാത്തേക്കും ഗുണം ചെയ്യും. എൺപത്തിനാല് വിധமான വാദങ്ങൾക്ക് ശരീരത്തിൽ ജോയിന്റിൽ വരുന്ന വേദനകൾക്കൊക്കെ, ജോയിന്റ് പെയിന്, നടുവേദന, ഡിസ്ക് കംപ്ലൈൻറ്റ്, ഇതിനൊക്കെ നല്ല ഗുണം ചെയ്യുന്ന ഒരു മരുന്നാണ് ഈ മഹാവീരഗന്ധി മാത്ര.
ம் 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 ஜாயிண்ட் பெயின். ஆ ம் super. Okay, super super. Sir, இந்த மகாவீரகந்தி மாத்திரை வந்துட்டு அது எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத காட்ட முடியுமா?
കട്ട
ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் யாருமே வந்து ஒத்துக்க மாட்டாங்க அது வந்து காட்டுறதுக்காக.
ஆ அது கட்டுத்தரேன், தாராளமாக கட்டு.
காட்டலாமா? நேயர்களே, இதுதான் அந்த மகா வீரகந்தி மாத்திரை. ஸோ இது எப்படி செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம கூட வந்துட்டு யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய பதிவுகளில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி லாஸ்ட் அந்த தீநீர் செய்கிறது அந்த செய்முறை வீடியோவில் கூட சாரை பார்த்துருப்பீங்க. டைரக்டர் விஜயன் சார் அவர் தான் வந்துட்டு இங்கே அந்த மகா வீரகந்தி அந்த டேப்லெட் எப்படி பண்ணுறது அப்படின்னு அந்த ப்ராசஸ் வந்து செஞ்சு காட்ட போகிறாரு. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இது எப்படி பண்ணுறது சார்? இதில் எந்தெந்த மாதிரியான மூலிகைகள் நீங்கள் வந்து சேர்த்துறீங்க சார்?
எப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீரபதங்கம் சொல்லி மிக அற்புதமான ஒரு மருந்து.
ம் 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 ஓகே.
வீரத்தில் பதங்களிச்சிருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மருந்து. இதுதான் இதனோட முக்கியமான ஒரு பொருள்.
ம் ஓகே.
அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செயற்குருவில்
ம்
தயார் பண்ணக்கூடிய தைலம், குழி தைலம் இறக்கி எடுக்கக்கூடிய குழி தைலம் இருக்கு இல்லையா, அதில் எடுத்துக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு தைலம்.
ஓகே. ஆமாம் சார்.
இதை விட்டு தான் இதை அரைக்கணும்.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நூறு சுத்தி பண்ண கந்தகம், ஒரு சுத்தி ரெண்டு சுத்தி இல்லை, நூறு சுத்தி பண்ணணும்.
கந்தகம் நூறு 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 முறை சுற்றி பண்ணாது.
நூறு முறை சுத்தி பண்ண கந்தகம்.
வா. ம்
இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கடற்பொருட்கள் பார்த்தீங்கன்னா திரிகடு, திரிபலா, சீம பச்சிலை, கரிஞ்சீரகம், சூ, அந்த மாதிரி நிறைய மருந்துகள், ஒரு இருபத்தி நாலு வகையான மருந்துகள் சேரும் இதில்.
ம் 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 Okay sir. Okay.
இந்த மூலிகைகள்லாம் சேர்த்து தான் இதை அரைக்கிறோம்.
ம்
சாறை விட்டு தான் இது நம்ம அரைக்கணும்.
ஓகே.
இதுதான் இதோட ப்ராசஸ். இப்படி அரைச்சி இது அரைக்கிறேன்னா இப்படின்னா கண்டினியூ மூணு நாள் அரைக்கணும்.
ம் மூணு நாள் இதை வந்து கண்டினியூஸாக அரைக்கணுமா?
ஆமாம், ஒரு நாளில் அரைச்சி முடிக்க முடியாது.
ம் ம்
மூணு நாள் இது அரைச்சாதான் இது பதமாகும்.
ஓ ஓகே ஓகே. ம்
அதுக்கப்புறம் தான் நம்ம அதை உருட்டி காய வைக்க முடியும்.
ம் ம் ரொம்ப பெரிய விஷயம். மூணு மணி நேரம் அரைக்கிறதே ரொம்ப பெரிய, ரொம்ப லேட் ஆகும்.
கைவிடாமல் அரைக்கணும். ஒரு ஆள் அரைச்சதுன்னா, இப்போ சார் அரைச்சதுன்னா அவர் கை விட்டோன்னா நான் அரைப்பேன்.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் பண்ணணும்.
ஓ ஓகே ஓகே. கேப் விடாமல் இருக்கணும்.
ஆமாம்,
Super sir. ஆனால் அந்த நாட்டு மருந்து செய்கிறதெல்லாம் வந்துட்டு நிஜமாவே ரொம்ப கஷ்டமான விஷயந்தான்.
கஷ்டம். அது பின்னாடி நிறைய கஷ்டங்கள் இருக்கு.
ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். ஆமாம், ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். ஸோ அவங்க எதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் கரெக்டான முறையில் சுத்தி முறையெல்லாம் பண்ணி, ஸோ இத்தனை நாள்லாம் இத்தனை நாள் வந்து அது நெ நிழற்பட காய வச்சு இதெல்லாம் பண்ணாங்கன்னா, ஸோ நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மருந்து வந்து கெட்டு போகாதுல்ல சார்?
எந்த காலத்துலையும் கெட்டு போகாது.
எப்பயுமே கெட்டு போகாது.
சுத்தி முறை கரெக்டாக இருந்தால் மருந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா மருந்தே கெட்டு போகாதப்போ அதை நம்ம உள்ளே எடுத்துக்கும் போது நம்ம உடல் உடலில் இருக்கிற உறுப்புகள் எப்படி கெட்டு போகும்? ஆரோக்கியமாக தானே இருக்கும். ஸோ நிச்சயமாக பயப்படாமல் வந்து நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இப்போ அடுத்து வந்து அதை வந்து எப்படி உருட்டுறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம அங்கே போய் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். நன்றி சார். Thank you. So அது சின்ன சின்னதாக வந்து கரெக்டாக ஒரே அளவாக வந்து உருட்டுறது தான் பெரிய விஷயமே.
ஆ
அளவு கரெக்டாக இருக்கணும்.
போறேன்.
ஒரு சிலது பார்த்திங்கன்னா சின்னது பெருசு சின்னது பெருசு அந்த மாதிரி இருக்கும். இங்கே அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஸோ அவ்வளோ ஒரு அனுபவம் இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிச்சயமாக பண்ண முடியும். சூப்பர் சார். இப்போது இங்கே இருக்கிற அந்த மருந்துகள்லாம் வந்துட்டு ஆல்ரெடி ப்ராசஸ் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க.
ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
Okay, super super. இப்போ நம்ம வந்துட்டு இந்த செய்முறை வீடியோலாம் பார்த்தோம்.
അതായത്
ஸோ எப்படி அப்படின்ட்டு நம்ம விஜயன் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி எப்படி அந்த உருண்டையெல்லாம் பிடிக்கிறாங்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தோம். ரொம்ப சந்தோஷம் சார். சார், இந்த எண்பத்தி நாலு வகையான வாதம்னு சொன்னீங்க. ஸோ இந்த எண்பத்தி நாலு வகையான வாதத்துக்கும் வந்துட்டு இந்த மகாவீரகந்தி டேப்லெட் கொடுக்கலாமா?
മഹാവീരഗന്ധി മാത്ര എൺപത്തിനാല് ഇനം വാദങ്ങൾക്കും ആഹാരത്തിന് പുറമെ, ആഹാരത്തിന് മുന്നേ വാതാന്തക കഷായം, വാതാന്ത അല്ല വാതാന്തക കഷായം ആഹാരത്തിന് മുമ്പ് കഴിക്കുക.
ஆ ம் ஆ ஓ இதோட இதோட சேர்த்து வாதாந்த கஷாயத்தை ம்
ആഹാരത്തിന് ശേഷം തേനിൽ ഈ വീരഗന്ധി മഹാവീരഗന്ധി പൊടിച്ച് തേനിൽ ചാപ്പിടുക, തേനിൽ തേനിൽ കഴിക്കുക.
ம் ம் தேனில். ஓகே.
അതേമാതിരി യൂറിക് ആസിഡിന് രക്തശോധിനി കഷായം, രക്തശോധിനി കഷായം ആഹാരത്തിന് മുമ്പ്, ആഹാരത്തിന് ശേഷം തേനിൽ ഈ മഹാവീരഗന്ധി കഴിക്കാം.
ம் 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 ஓகே.
അതേമാതിരി തന്നെ ചർമ്മരോഗങ്ങൾക്ക് ആഹാരത്തിന് മുൻപ് വലിയ മഞ്ഞൾ കുടിനീരിൽ കുടിനീര് കഴിക്കുക.
ம் ம்
അതിന് ആഹാരശേഷം തേനിൽ കഴിക്കുക.
ம்
എല്ലാ ഏത് അസുഖങ്ങൾക്കും തേനിൽ കഴിക്കാം. അനുപാനമായി കഷായം കുടിക്കണം. അതാത് രോഗങ്ങളുടെ കഷായം, disc complaint, uric acid, വന്നിട്ട് ചർമ്മരോഗങ്ങൾ, ഏതുവിധ രോഗങ്ങൾക്കും മഹാവീരഗന്ധി നല്ല ഗുണം ചെയ്യുന്ന ഒരു പൊരുളാണ്.
okay. ம் Okay okay, super. இது வந்து ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சாப்பிடணும்?
ഒരു നാளைക്ക് രണ്ട് തവണ, കാല മാലൈ night.
ரெண்டு தடவை, Morning night. Okay, super.
Okay.
இதுக்கு ஏதாவது வந்து பத்திய முறைகள் ஏதாவது இருக்கா?
നോൺ വെജ് പാടില്ല.
நான்வெஜ் எடுக்கக்கூடாது, அவாய்ட் பண்ணணும்.
മീൻ, മുട്ട, ഇറച്ചി കംപ്ലീറ്റ് ആയിട്ട് ഒഴി ഒഴിവാക്കുക.
ம் அவாய்ட் அவாய்ட் பண்ணணும்.
കായ് കായ്കനികൾ കായ്കനികൾ നിറയെ ഭക്ഷിക്കാം.
ஆ
നോൺ വെജ് പാടില്ല, ഒട്ടുമേ പാടില്ല നോൺ വെജ്.
நிறைய ஓகே ஓகே. அதாவது நான்வெஜ்ஜுங்கிற விஷயத்தை வந்து ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணணும். மற்றபடி இந்த காய்கறிகள் ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். Super sir, super super sir. இப்போது எண்பத்தி நாலு வகையான வாதத்துக்கும் வந்துட்டு இந்த டேப்லெட் வந்து ஸோ நிச்சயமாக கான்ஃபிடெண்ட்டாக வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ நிச்சயமாக வந்துட்டு நம்ம பாரம்பரிய வைத்தியங்கிறது வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு வைத்தியம் தான். ஸோ எப்பயுமே வந்துட்டு நம்ம உடலுக்கு கெடுதல் பண்ணாது. இப்போவே நீங்கள் பார்த்தீங்க, இது வந்துட்டு இந்த அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்துட்டு எத்தனை நாள் வந்து காய வைக்கணும், ஸோ அதை எத்தனை நாள் வந்து ப்ராசஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால தான் நம்ம உடலுக்கு வந்து அது வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நிச்சயமாக வந்துட்டு இந்த வாதத்துக்கு உண்டான இந்த மகாவீரகந்தி டேப்லெட்டை பற்றி உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பயப்படாமல் நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டு உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. சார் சொன்னது ஒரு வேளை சப்போஸ் புரியலன்னா கீழே டிஸ்பிளேல நம்பர் ஓடிட்டு இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வேறு வேறு என்ன டவுட்ஸ் உங்களுக்கு தேவையோ அது அந்த அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுறது கூட நம்ம விஜயன் சார் இருக்கார், இல்லை வேறு யார் கூட அந்த கீழே இருக்கிற நம்பருக்கு யார் கால் பண்ணிங்கனாலும் எந்த நம்பர் கால் பண்ணிங்கனாலும் அவங்க தமிழில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வச்சு புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் அந்த டேப்லெட்டை கூட வாங்கி சாப்பிட்டு உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ரொம்ப நன்றி sir. Thank you so much. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. நன்றி சார். டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.